வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் ரீசெண்டாக கன்சல்டேஷன் பார்த்த ஒருத்தரோட ஜாதகத்தோட அனுபவத்தை நாங்கள் ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். அவர் பிறந்த தேதி வந்து 11/4/1995, கரூர் மாவட்டம், தமிழ்நாடு. மாலை 6:10க்கு பிறந்திருக்கார். இவர் 30 வயதை கடந்துட்டார். வெளிநாட்டில் ஒரு உத்தியோகத்தில் இருக்கார். இப்போ இவரோட ஜாதகத்தை பற்றி நம்ம விளக்கலாம். வந்து இவர் பிறந்தது வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காரு. சிம்ம ராசி. பிறந்த ராசி வந்து சிம்ம ராசி. கன்னி லக்னம் 23 டிகிரியில் விழுந்திருக்குது. லக்னம் வந்து சித்திரை 2ஆம் பாதத்தில் விழுந்திருக்குது. செவ்வாயோட நட்சத்திரத்தில் வந்து லக்னம் வந்து விழுந்திருக்குது. அப்புறம் லக்னத்திலிருந்து ரெண்டாவது ராசியான துலாத்தில் வந்து ராகு நட்பு ஸ்தானத்தில் இருக்கார். ராகு 12 டிகிரியில் இருக்கார். துலா ராசி வந்து ஒரு சரராசின்னு சொல்லுவோம், நீர் ராசி, காற்று ராசின்னு சொல்லுவோம். சரராசினாவே ஒரு செயல் தொடர்ச்சியாக நடக்கணும்னா நம்ம சரராசியை பார்க்கணும். குயிக்காக டிசிஷன் எடுக்கணுமா, குயிக்காக ரிசல்ட் கிடைக்கணுமா, நிறைய பயணம் பண்ணணுமா, முழுமையான 100% பலன் கொடுக்குற ராசி வந்து சரராசி தான். அதனால் வந்து இங்கே இருக்கிற ராகு வந்து தன்னோட முழுமையான பலன்களை கொடுப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து குரு வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். விருச்சிகத்தில் குரு வந்து நட்புன்ற ஒரு ஸ்தானத்தில் இருப்பார். குரு வந்து 21 டிகிரியில் இருக்கார். ஓகேங்களா? குரு வந்து இந்த லக்னத்துக்கு வந்து 4க்கும் 7க்கும் உரியவர். 4ஆம் வீடுனா வந்து தாயார், வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தானம், ப்ளஸ் நம்மளோட கிராஜுவேஷன், ஃபஸ்ட்டு டிகிரி வந்து 4ஆம் வீடு தான் சொல்லுவோம். அது இல்லாமல் இந்த நிலம், தோட்டம், பிளாட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு, புதையல், கல்லறைகள், ரகசிய நடவடிக்கைகள், இதெல்லாமே 4ஆம் வீடு சம்மந்தப்பட்டது தான். இது குருதான் அதிபதி. 7ஆம் வீடுக்கும் குருதான் அதிபதி. 4க்கும் 7க்கும் 7ஆம் பாவகம் வந்து திருமணம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், இன்டர்கோர்ஸ், ஒரு திருமணத்தோட சந்தோஷமான வாழ்க்கை, சமுதாயத்தை பற்றி குறிக்கும், நம்ம உடம்ப உடலில் வந்து சமநிலையை குறிக்கக்கூடியது, நண்பர்களையும் குறிக்கும், பெரிய அப்பாவையும் வந்து 7ஆம் வீடு குறிக்கும். 4க்கும் 7க்கும் உடைய குரு வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கார். 3ஆம் பாவம்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தொடர்புகள், இளைய சகோதரர்கள், நண்பர்கள், முயற்சி, விடாமுயற்சி, சிறுதூர பிரயாணம், கம்யூனிகேஷன்ஸ், இதெல்லாமே 3ஆம் பாவம் தான் வந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கும்பராசியில் சனியும் சுக்கிரனும் இருக்காங்க. கும்பராசி பார்த்திங்கன்னா விருச்சிகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நீர் ராசின்னு சொல்லுவோம், ஸ்திர ராசின்னு சொல்லுவோம். இங்கே இருக்கிற குரு வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருப்பார், சென்சிட்டிவாக இருப்பார், உணர்ச்சி வசமாக இருப்பார், உணர்வுபூர்வமான முடிவெடுப்பார். ப்ளஸ் ஸ்திர ராசின்னு சொல்லுவோம். ஸ்திர ராசினாவே ஒரு நீடித்து நிலைத்த விஷயங்கள் நடக்கும். இங்கே குரு வந்து வக்ரமாக இருக்கார். இவரோட முயற்சி வந்து தொடர்ச்சியாக எடுக்கணும். வக்ரமான ஒரு கிரகம் வக்ரமான வந்து அதிகமான முயற்சி நம்ம எடுக்கணும். வந்து உடனே வந்து ரிசல்ட் கிடைக்காது, கொஞ்சம் டிலே ஆகும். நிறைய எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக அது கிடச்சிடும். இது வந்து ஸ்திரராசியாக இருக்காது. கிடைக்கிற ரிசல்ட் வந்து நீடித்து நிலைத்த ஆணித்தரமாக இருப்பாங்க. அப்படியே லாங் லாஸ்டிங்காக இருக்காங்க கிடைக்கிற ரிசல்ட் வந்து இங்கே வந்து. அடுத்து கும்பராசியில் வந்து சனியும் சுக்கிரனும் இருக்காங்க. சனி 23.5 டிகிரியில் ஆட்சின்ற ஒரு ஸ்ட்ரென்த்தில் இருக்கார். சுக்கிரன் 23 டிகிரியில் வந்து நட்புன்ற ஒரு நிலையில் இங்கே இருக்கார். கும்பராசி வந்து அதுவும் ஒரு ஸ்திர ராசி ப்ளஸ் காற்று ராசின்னு சொல்லுவோம். ஸ்திர ராசினா வந்து சொல்லியாச்சு, நீடித்து நிலைத்து நிற்கின்ற விஷயத்துக்கெல்லாம் ஸ்திர ராசி தான். காற்று ராசினாவே வந்து நான் நிறைய கம்யூனிகேஷன்ஸ் நம்மளுக்கு தொடர்புகள் ஸ்தானம், நிறைய கான்டாக்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ப்ளஸ் வந்து இது வந்து ஒரு குயிக்காக டிசிஷன் எடுக்கிற இடமா இருக்கும். வந்து அதிகமாக யோசிக்க மாட்டாங்க, உடனே முடிவெடுத்துருவாங்க. யோசிக்காமல் முடிவெடுத்துட்டு அப்புறம் வந்து அதுக்காக வருந்தக்கூடியவங்களா அது வந்து காற்று ராசியாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஸ்திர ராசி, நீடித்து நிலைத்து ஒரு விஷயங்கள் கிடைச்சா அது ரொம்ப நாள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ப்ளஸ் அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து மீனத்தில் வந்து புதனும் சூரியனும் இருக்காங்க. மீன ராசி வந்து அது ஒரு நீர் ராசி ப்ளஸ் உபய ராசி. நீர் ராசினாவே சொல்லியாச்சு ஒரு எமோஷன்ஸ் கலந்த வீடு, உணர்ச்சி வசமாக இருப்பாங்க, உணர்வுபூர்வமாக இருப்பாங்க, உள்ளுணர்வாக இருப்பாங்க, ரொம்ப அந்த எமோஷ்னல் சென்டிமெண்டலாக இருப்பாங்க, சென்டிமெண்ட்டாக இருப்பாங்க இங்கே வந்து. ப்ளஸ் இது வந்து ஒரு உபயராசி. உபயராசினா வந்து ஒரு செயல் தொடர்ச்சியாக நடக்காது, கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கா, அப்புறம் கேப் வந்து மறுபடியும் நடக்கும். வந்து கொஞ்ச நாள் ஓடினே இருப்பாங்க, அப்புறம் நிற்பாங்க, திருப்பி ஓட ஆரம்பிப்பாங்க. ஒரு செயல் தொடர்ச்சியாக நடந்தே இருக்கும், ஒரு பிரேக் எடுக்கும், திருப்பி நடக்கும் வந்து. இதுதான் உபயராசி. ப்ளஸ் இந்த மீனத்தில் வந்து புதனும் சூரியனும் இருக்காங்க. புதன் 24 டிகிரியில் இருக்கார், சூரியன் 27 டிகிரியில் இருக்காங்க. இது வந்து புதாதித்ய யோகம்னு சொல்லுவோம். இது அறிவு சம்மந்தப்பட்ட ஒரு இன்டெலிஜென்ட், பிரில்லியன்ட், கிளவர் டிசிஷனாக எடுக்கிறது. இது சம்மந்தப்பட்டது இந்த யோகம், புதாதித்ய யோகம். இங்கே புதன் 24 பாகையில் இருக்கார், டிகிரி இருக்கார். மீனத்தில் புதன் தான் நீச்சம்னு சொல்லுவாங்க, ஸ்தான பலத்தை இழக்கிறார். பட் அவர் 24 டிகிரி வந்து அவர் ரீச் ஆயிருக்காரு. ஒரு கிரகம் நீச்சமானா கூட 15 டிகிரிக்குள்ளே இருந்துச்சுன்னா அது பரம நீச்சம்னு சொல்லுவாங்க. 15 டிகிரி தாண்டிச்சுனாவே அது நீச்சத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. அதால் செயல்படும் தன்மை உண்டு நம்ம சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே புதனால் வந்து ஆக்டிவாக இருக்க முடியும், ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்க முடியும். அது மாதிரி ஷட்பலத்தில் அவர் வந்து நியூட்ரலாக இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்தில் கேது இருக்கார். கேது வந்து மேஷத்தில் பகைன்ற ஒரு நிலையில தான் இருப்பார். சூரியன் வந்து மீனத்தில் வந்து நட்பாக இருப்பார். கேது வந்து செவ்வாய் வீடான மேஷத்தில் பகைன்ற ஒரு நிலையில் தான் இருப்பார். அது இல்லாமல் அதுவும் ஒரு சரராசி ப்ளஸ் நெருப்பு ராசி. இங்கே கேது கெட்ட பலன்கள் கொடுக்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த பலன்கள் தொடர்ச்சியாக ஏற்படுறதுக்கான அங்கே வாய்ப்புகள் உண்டு. ப்ளஸ் நெருப்பு ராசிகள் வந்து கொஞ்சம் ரொம்ப பேச்சு வந்து அதிகமாக கோபமாக இருக்கும், ஒரு தலைமை பொறுப்புக்கு போக வேண்டிய எண்ணங்கள் இருக்கும், டாமினேட் பண்ண இருக்கும். இது மாதிரி கேரக்டரில் கேதுக்குள்ளே இருக்கும். ஏன்னா ராசி வந்து நெருப்பு ராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பற்றி பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கு 3க்கும் 8க்கும் உடையவர். கடக ராசியில் இருக்கார், நீச்சமாக இருக்கார். ஆனால் 21 பாகை கடந்திருக்காரு. ப்ளஸ் ஷட்பலத்தில் நியூட்ரலாக இருக்கார். அவர் செயல்பட தன்மையில் தான் இருக்கார். இது வந்து கடகம் வந்து ஒரு சரராசின்னு சொல்லுவோம், ப்ளஸ் நீர் ராசின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு 2க்கும் 9க்கும் உடையவர், 6ஆம் வீட்டில் இருக்கார். ராசி கடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 6ஆம் வீட்டில் இருக்கார். ப்ளஸ் செவ்வாய் வந்து 3க்கும் 8க்கும் உடையவர், 11ஆம் வீட்டில் இருக்கார். சந்திரன் பார்த்தீங்கன்னா வந்து லாபாதிபதி சந்திரன் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். சிம்ம ராசினா ஒரு நெருப்பு ராசி ப்ளஸ் ஸ்திர ராசி. சந்திரன் எது கொடுத்தாலும் நீடித்து நிலைத்து கொடுப்பார். அவர் கொடுக்குற விஷயம் வந்து நம்மளுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப நாள் நம்மளுக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் நெருப்பு ராசி இருக்கும். சந்திரனும் அங்கே வந்து ரொம்ப கோபமாக இருப்பார். சாந்தமான சந்திரன் வந்து ஒரு நெருப்பு ராசி, நீர் கிரகத்தை போய் இப்போ நெருப்பில் போட்டோன்னா அவன் அது நட்பு ஸ்தானம். இந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து ஒரு சமநிலையில் இருப்பார். இருந்தால் அவரால் வந்து ஓரளவுக்கு செயல்பட முடியும் இந்த ராசியில் வந்து. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து இப்போ நவாம்ச கட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து லக்னமும் சிம்ம லக்னமும் வந்துருக்குது. ப்ளஸ் இந்த குரு வந்து மகர ராசியில் இருக்கார். நம்ம நவாம்ச கட்டத்துக்கு வந்து முக்கியமாக வந்து ஒரு கிரகத்தோட உள்குணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நடக்கிறோம். ராசி கட்டம் வந்து வெளிப்படையாக ஆக்ஷன்ஸ், செயல்களை சம்மந்தப்பட்டது. நவாம்சம் வந்து ஒரு கிரகத்தோட உள்குணம், அதாவது ஒரு மனுஷனோட உள்குணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து திருமணத்துக்கு பின்பு வரக்கூடிய மனைவியோட குணத்தை தெரிஞ்சுக்கலாம், தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜாதகத்தில் 7ஆம் பாவகம், நம்ம ராசி கட்டத்தில் 7ஆம் வீடு தான் வந்து திருமணஸ்தானம். அந்த வீட்டு இந்த லக்னத்துக்கு கன்னி லக்னத்துக்கு 7ஆம் வீடு வந்து மீனமாக வரும். இதுக்கு அதிபதி குரு. நவாம்சத்தில் மகர ராசி இருக்கிறதுனால வந்து இவர் சனியோட குணங்களும் இவருக்கு இருக்குது. கொஞ்சம் உள்ளுக்குள்ளே சனியோட குணங்களும் இருக்கும். அவங்க வரக்கூட மனைவிக்கு சனியோட குணங்களும் சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை, இந்த மாதிரி குணத்தோடு இருப்பாங்க. கொஞ்சம் லேசியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி நவாம்சத்தில் இந்த ஆட்சி, உச்சம், நீச்சம் இது எல்லாமே ராசி கட்டத்துக்கு மட்டும்தான். பார்வை பலன்கள்லாம் ராசி கட்டத்தோடு நம்ம நிறுத்திக்கிறோம். நவாம்சத்தில் வந்து ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை, பார்வை பலன் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு கிரகத்தோட உள் தோட்டத்தை தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய குணங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட தொழிலும் பற்றி நம்ம நவாம்சத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாவகட்டம். பாவகட்டம் பார்த்திங்கன்னா பாவகத்தில் சந்திரன் மட்டும்தான் மாறி இருக்கார். மீதி ராசி கட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் கிரகங்கள் பாவகட்டத்தில் இருக்குது. சந்திரன் மட்டுமே பாவகத்தில் 11ஆம் பாவகத்தை இயக்குறாரு. ஓகேங்களா? இப்போ ஜாதகரோட கேள்வி வந்து இப்போ வந்து இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஃபாரினில் வேலை செஞ்சிட்ருக்காரு. ஆனால் வேலை தொடர்ச்சியாக செய்ய முடியல. பிரேக் விட்டு பிரேக் விட்டு ஒரு இடத்துல போனால் டக்குன்னு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நான் குரான் செய்கிறேன், திருப்பி நான் வந்துடுறேன், வேலை ஒரு திருப்தியெலாம் இருக்குது, அடுத்து வந்து வேலை எனக்கு கிடைக்குமா, இல்லை நான் ஃபீல்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நான் வந்து வேறு MBA படிக்கட்டாமான்னு சொல்லி கேட்குறாரு. வேறு ஃபீல்டில் மாறலாமான்னு கேட்டார். இப்போ அப்படி பார்த்தா ஜாதகருக்கு நடக்கிற தசை வந்து சந்திர தசை. சந்திரன் வந்து லக்னத்துக்கு லாபாதிபதி.
11ஆம் அதிபதி உபய லக்னம், இதுக்கு அதிபதி 11ஆம் பாவகம் வந்து சந்திரனா வர்றதுனால கடகராசியாக வருது. சந்திரனோட தசை ஆரம்பிச்சிருக்கு. இந்த சந்திரனோட தசை வந்து 21/4/2025 ஆரம்பிச்சிருக்குது. இப்போ சந்திரனோட சுயபுக்தி ஓடுதுங்க. சுயபுக்தி தான் ரன்னிங்கில் இருக்குது. சந்திரனோட சுயபுக்தி வந்து 21/2/2026 பிப்ரவரி மாதத்தோட முடியுது. வந்து சந்திரன் பாவத்தில் 11ஆம் பாவத்தை இயக்குறாரு. 11ஆம் பாவகம் என்பது லக்ன 11ஆம் அதிபதி 11ஆம் பாவத்தை இயக்குறாரு. இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். 11ஆம் வீடு என்பது ஒரு மனிதனோட ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேறும் இடம், லாபஸ்தானம், நண்பர்கள், அப்புறம் சோஷியல் நெட்வொர்க்கை குறிக்கும், ஒரு லார்ஜ் குரூப்போட கனெக்ட் ஆகிறது குறிக்கும், மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட் வருது, ப்ளஸ் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களையும் குறிக்கும், ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகளையும் கொடுக்கும். நம்ம எல்லாம் நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறோமா கல்யாணம் ஆகிடும். குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்படுறோமா குழந்தை பிறந்துடும். ஜாபில் ப்ரொமோஷன் வேணும்னு ஆசைப்படுறோம்னா ப்ரொமோஷன் கிடச்சிரும். நோயிலேருந்து வெளியே வரணும் நம்ம விருப்பம், நம்மளுக்கு எண்ணம் இருக்கும், நம்ம நோயிலேருந்து வெளியே வந்துடும். இதுக்கெல்லாம் 11ஆம் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகும் வந்து. இப்போ 11ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 11ஆம் பாவத்தை இயக்குறாரு. ப்ளஸ் அவர் வந்து நின்ற நட்சத்திராதிபதி மகம் 2ஆம் பாதத்தில் நின்று இருக்குது. அந்த அதிபதி பார்த்தீங்கன்னா கேது. இப்போ 8ஆம் பாவமும் இங்கே இண்டிகேட் ஆகுது. கேது வந்து பாவத்தையே 8ல் தான் இருக்கார். அப்படின்னா இண்டிகேட் பண்ணுது 11ஆம் பாவம் வேலை செய்வது. 8ஆம் பாவம் சொல்லக்கூடிய அசிங்கம், அவமானம், ஆயுள் ஸ்தானம், கண்டங்கள், விபத்துகள், மிகப்பெரிய சொத்துக்கள் எல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய வந்து லாபமும் இருக்குது, அங்கே நஷ்டத்துக்கும் ஒரு வழி இருக்குதுன்னு தான் சொல்லு. நட்சத்திராதிபதி 8ஆம் பாவத்தில் இருக்கார், அசிங்கமும் உண்டு, லாபம் இருக்கும், லாபத்துக்கான நஷ்டங்கள் இருக்கும், அசிங்கங்கள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும். ஓகேங்களா? இந்த சுயபுக்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த மாதத்தோட பிப்ரவரி மாதத்தோட முடிப்பு. அதன் பிறகு செவ்வாய் புக்தி ஆரம்பிக்க போது இருக்குது. செவ்வாய் வந்து பாவ ரீதியாக 11ஆம் பாவத்தை இயக்குறாரு. செவ்வாய் வந்து 3க்கும் 8க்கும் உடையவர். இவர் என்ன கேட்டார், நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், சரியாக ஜாப்பில் பெருசாக கிடைக்கல, இப்போ நான் இடத்த விட்டு வேறு ஃபீல்டுக்கு தான் போகலாமான்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் ஃபீல்டு மாறத்தில் உங்கள் ஃபீல்டே நீங்கள் இப்போ ஷைன் ஆவீங்க. காரணம் வந்து செவ்வாய் வந்து சிவில் இன்ஜினியரிங்கும் செவ்வாய் தான், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் செவ்வாய் தான். செவ்வாய் தன்னோட 4ஆம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை பார்க்குறாரு, ராகுவை பார்க்குறாரு, அங்கே ராகுவை பார்க்குறாரு. 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்குறாரு, 8ஆம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறாரு. சனியோட 8ஆம் பார்வை சனி சுக்கிரன், சாரி செவ்வாயோட 8ஆம் பார்வை சனி சுக்கிரன் மேலே விழுது. சனி தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ப்ளஸ் செவ்வாய் mechanical plus civil engineering indicate பண்ண. அப்போனா அது 11ல் இருக்கிற செவ்வாய் தன்னோட 8ஆம் பார்வையாக சனியை பார்க்குறாரு, சுக்கிரனை பார்க்குறாரு. அது என்ன மீனிங்னா வந்து இவரோட ஃபீல்டில் ஒரு கண்டினியூவாக இருக்க முடியும். இனிமேல்ட்டு வரக்கூடிய காலங்களில் வந்து இவரால் சக்ஸஸ் பண்ண முடியும், நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. செவ்வாய் என்ற நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தா வந்து செவ்வாய் ஆயிலியம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. ஆயிலியம் 2ஆம் பாதம் வந்து புதனோட நட்சத்திரம். புதன் வந்து இல்லை, புதன் தான் லக்னாதிபதி ப்ளஸ் 10ஆம் பாவக அதிபதி. புதன் 7ஆம் பாவத்தில் இருக்கார். இப்போ என்ன அர்த்தம், ஒரு ஆசைகள் அபிலாசைகளாக நிறைவேறும். அதே ஃபீல்டில் இவரால் சக்ஸஸாக இருக்க முடியும். ஒரு க்ரோத் இருக்குது, ப்ரொமோஷன்ஸ் இருக்குது. இவர் வந்து வேறு இடத்துல அப்ளை பண்ணிக்கிறேன், அதனால் வேறு கம்பெனி போகலான்னு இருக்கிறார், அது வேறு ஊர் வேறு டவுன் போகலாமான்னு கிடையாது. கண்டிப்பாக. ஏன்னா வந்து செவ்வாய் லக்னத்துக்கு 3க்கும் 8க்கும் அதிபதி. 3ஆம் பாவம் வந்து நண்பர்கள், தொடர்புகள், கம்யூனிகேஷன்ஸ், இளைய சகோதரர்கள், அப்புறம் வந்து இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறது, இன்னும் செல்ஃப் எஃபர்ட்டு, விடாமுயற்சி, வீரம், பராக்கிரமம் எல்லாம் மூணாம் பாவம் தான். ப்ளஸ் 2க்கு 2ஆம் பாவமாக 3 வரதுனால அதுவும் ஒரு அங்கேயும் தனம் கொடுக்கும் மூணாம் அதிபதியும். இப்போ செவ்வாய் வந்து ஒரு இடத்த விட்டு இடம் மாறணும், நம்ம மூணாம் பாவத்தை நம்ம போய் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கார். கடகராசி ஆல்ரெடி சொல்லியாச்சு. அது ஒரு சரராசி ப்ளஸ் நீர் ராசி. தொடர்ச்சியான பலன்களை இங்கே செவ்வாய் கொடுக்கிற தன்மையில் இருப்பார். அது வெற்றிய பலன்களாக நிறைய இருக்கும். ப்ளஸ் மூணாம் அதிபதி 11ஆம் பாவத்தில் இருக்காருன்னா இடம் விட்டு இடம் மாறி இவர் வந்து புகழடைவார், வெற்றி அடைவார், ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், இவர் நினைத்த அனைத்தும் நிறைவேறும். அந்த தான் மீனிங் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா அவரும் புதனோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, புதன் தான் லக்னாதிபதியாக இருக்கிறதுனால வந்து இங்கே லக்னம் இங்கே ஆக்டிவேட் ஆக போகுது. என்ன மீனிங்னா இவர் அவரோட ஃபீல்டுலேயே தொடர்ச்சியாக இருப்பார், மெக்கானிக் ஃபீல்ட்லேயே இருப்பார், மெக்கானிக்கல் ஃபீல்ட் ஜாப்லேயே இருப்பார். அதிலே ஒரு வெற்றி அடையக்கூட தன்மை இருக்குது. அது இல்லாமல் அடுத்து வரக்கூடிய ராகு புக்தியும் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை இயக்குது. ராகு தன்னுடைய சுயசரத்தில் இருக்கார். ராகு வந்து துளராசி இருக்கார். ஸோ பாவரதியாக 2ல் தான் இருக்கார். துளராசி சொல்லியாச்சு, அது ஒரு சரராசி தான். தொடர்ச்சியான பயணங்கள் இருக்கும், தொடர்ச்சியான ரிசல்ட் இருக்கும். ப்ளஸ் அது காற்று ராசி. எப்பவுமே ராகு ரெண்டாம் பாதம் சம்மந்தப்பட்டால் வந்து தொடர்ச்சியாக பணமே இருக்கும், அதுக்கேற்ற செலவும் இருக்கும். எப்படியாவது ராகு பணம் வர்றது போய் தேவையில்லாமல் அங்கங்கே செலவு பண்ணிட்டு வந்துடும். போயிட்டு நிறைய ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறது, வர அமௌண்ட் அப்படியே செலவு பண்ணுற தன்மையில் அங்கே இருக்கும். வர பணம் வரும், அது எப்படி போகுதுன்னு தெரியாது இருக்கும், அந்தளவுக்கு போயிடும் வந்து. அதனால் வந்து வர வர வருமானத்தை அவர் வந்து தக்க வச்சுக்கணும் வந்து. பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ராகு புக்தியும் ஓரளவுக்கு ஃபேவராக இருக்குது. ராகு வந்து அங்கே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி சைடில் இருக்கார். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நீச்சமானாலும் அங்கே 21 பாகையில் செயல்படக்கூடிய தன்மையில் தான் இருக்கார். ஷட்பலத்தில் நியூட்ரலாக இருக்கார். அதனால் வந்து இவர் இடம் விட்டு இடம் மாறி கண்டிப்பாக ஜாப்பில் சக்ஸஸ் ஆகலாம். வரக்கூடிய ராகு புக்தியும் ஃபேவரபுளாக இருக்கிறதுனால வந்து இந்த ஜாதகரோட ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி வேறு ஜாதகத்தை பற்றி நான் அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். யாராவது ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.